Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், நீதிமொழிகள் 10:22. கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடே அவர் வேதனையை கூட்டார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். நமக்கு வருகின்ற உலகிலே காணப்படுகின்ற அனைத்து ஐஸ்வர்யங்களும் ஆசீர்வாதங்களும் கர்த்தர் நமக்கு தருபவைகள். அதை எப்படி உணர்ந்து கொள்ள முடியும்? ஒருவேளை மனிதன் தன் சுய பலத்தினாலோ பராக்கிரமத்தினாலோ அவன் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கின்ற பொழுது அது அவனுக்கு துன்பமாக மாறும், அவனுக்கு பல இன்னல்களை கொண்டு வந்து சேர்க்கும். ஆனால் கர்த்தர் கொடுக்கின்ற ஐஸ்வர்யம் அவர் வேதனையை அதோடு கூட்டார் என்று நமக்கு திட்டவட்டமாக அறிவிக்கின்றார். அவர் கொடுக்கின்ற ஆசீர்வாதத்தினாலே நாம் மகிழ்ந்திருந்து கர்த்தருக்கென்று சாட்சிகளாக ஜீவிக்க முடியும். ஒருவேளை உலகிலே ஐஸ்வர்யங்கள் பெருகும் பொழுது துன்பங்களும் பெருகி மனித வாழ்க்கையை நெருக்கடி உண்டு பண்ணி அது வேதனையில் கொண்டு போய் முடிகிறது. ஆனால் கர்த்தரின் ஐஸ்வர்யம் நமக்கு ஆசீர்வாதத்தை தருவதோடு மட்டுமல்லாமல் வேதனையும் அதோடு கூட்ட மாட்டார் என்ற உறுதிப்பாட்டையும் தந்திருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, உலகிலே ஐஸ்வர்யத்தை தருகின்ற தேவன் நிச்சயமாகவே அதன் மூலமாய் நமக்கு ஆசீர்வாதத்தையும் தந்தருளி நம்மை மேன்மைப்படுத்துவார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுக்கு ஐஸ்வர்யத்தை தருகிறீர். ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். உமது ஆசீர்வாதம் எங்களை மேன்மைப்படுத்துகிறது, எங்களை உயர்த்துகிறது, வேதனை நின்று நீங்கி நாங்கள் சுகமாய் இருக்கும்படி செய்கிறது. இதை நாங்கள் உணர்ந்த மக்களாய் எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே என்றென்று மகிமைப்படுவீராக. எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.